Welcome to C M Education. எட்டாவது இயலில் இருக்கக்கூடிய முதல் இரண்டு சிறுவினாக்கள். சிறுவினா ஒன்று. சிக்கனம் குறித்த பெரியாரின் கருத்துக்களை இன்றைய நடைமுறையோடு தொடர்புபடுத்தி எழுதுக. விடை: சிக்கனம் என்னும் அருங்குணத்தை பெரியார் பெரிதும் வலியுறுத்தினார். அதற்கேற்ப தானும் வாழ்ந்து காட்டினார். பொருளாதார தன்னிறைவு அடையாத நிலையில் அனைவரும் சிக்கனத்தை கடைபிடிப்பது கட்டாயம் என்றார். விழாக்களாலும் சடங்குகளாலும் மூடப்பழக்கங்கள் வளர்வதோடு அவை வீண் செலவையும் ஏற்படுத்துவதால் தேவையற்ற விழாக்களையும் சடங்குகளையும் தவிர்க்க வேண்டும் என்றார். திருமணம் போன்ற விழாக்களை பகட்டியின்றி மிக எளிமையாக சீர்திருத்த முறையில் நடத்த வேண்டும் என்றார். சிறுவினா இரண்டு. நாம் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை நெறிகளாக யசோதர காவியம் குறிப்பிடுவன யாவை? விடை: நாம் ஒரு செயலை செய்தால் அச்செயல் பயன் தரக்கூடிய நற்செயலாக இருத்தல் வேண்டும். நம்மிடம் உள்ள தீய பண்புகளை நீக்கிட வேண்டுமானால் முதலில் சினத்தை நீக்க வேண்டும். ஆராய வேண்டுமானால் மெய்யறிவு நூல்களை ஆராய வேண்டும். இடைவிடாது போற்றி காக்க வேண்டுமானால் நாம் கொண்ட நன்னெறியினை காக்க வேண்டும். Thank you for watching.